டித்வா புயலின் தாக்கத்தால் சென்னை மெரினா கடலில் கலக்கும் கூவம் முகத்துவாரத்தில் கழிவுநீர் கலப்பதால் கடல் முற்றிலும் மாசுபட்டு வருகிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராகவேந்தர் நேர்லையில் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், தற்போதைய நிலவரம் என்ன, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தித்துவா புயல் வாபஸ் பெற்றாலும் அதன் தாக்கம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு என்று கூறலாம். சென்னையில் பெரும்பாலான இடங்களில் இந்த நேற்று பெய்த கனமழை காரணமாக சாலைகளில் வெள்ளம் போல் காட்சியளிக்கிறது. அது மட்டுமல்லாமல் பெரும்பாலான வீடுகளிலும் தண்ணீர் புகுந்திருக்கிறது. இதனால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புயல் ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலமாக மாறி தற்போது தாழ்வு மண்டலமாக நிலைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த நிலையானது 12 மணி நேரம் வரை நீடிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் மாற வாய்ப்பிருப்பதாகவும், அதாவது வலுவிழக்க வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த நான் தற்போது நின்று கொண்டிருக்கக்கூடிய இடம் சென்னை மெரினா கடலில் இருக்கக்கூடிய இந்த சென்னை மெரினா ஒட்டி இருக்கக்கூடிய கூவம் முகத்துவாரம். இந்த முகத்துவாரத்தில் அந்த நேப்பியர் பாலத்தை தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த நேப்பியர் பாலம் வழியாக தான் இந்த கூவம் சென்னை மெரினா கடலில் ஆறானது கலக்கிறது. அந்த ஆற்று பகுதியில் முகத்துவாரத்தில் கருமையாக காட்சியளிக்கிறது. அது மட்டும் அல்லாமல் அந்த முகத்துவாரத்தில் எப்படி கடல் சீற்றம் காணப்படுகிறது என்று நேரலையில் நான் பார்க்கலாம். அந்த முகத்துவாரத்தில் அருகே இந்த கருமையாகவும் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கடல் எவ்வளவு சீற்றிருக்கிறது என்று நம்ம தெரிய இருக்கிறது. ஆனால் இந்த எதிர்பக்கத்தில் தான் துறைமுகம் இருக்கிறது. இந்த துறைமுகமே தற்போது கண்ணுக்கு எட்டிய அளவில், அதாவது தெரியவில்லை என்று கூறலாம். அதாவது இந்த மழை காரணமாக அது தெரியவில்லை. இது மட்டுமல்லாமல் அந்த கடல் சீற்றம் தற்போது எப்படி இருக்கு, அந்த கடலில் கலக்கக்கூடிய அந்த கழிவு நீர் எந்த அளவுக்கு கருமையாக இருக்கிறது, அந்த கழிவு நீர் மட்டுமல்லாமல் அந்த கழிவு நீர் கடலில் கலப்பதால் எவ்வளவு மாசுபட்டிருக்கிறது என்று நம் நேரலையில் பார்க்கலாம். இந்த நேரலையில் பார்த்து, அதாவது இந்த கடலில் கலக்கக்கூடிய அந்த கழிவு நீரானது கடலில் கலக்கும் போது இந்த கடலில் வாழக்கூடிய அந்த உயிரினங்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படும். ஏனென்றால் இந்த கனமழை காரணமாக பெய்து வரும் இந்த முகத்துவாரத்தில் கழிவு நீர் வழக்கமாக செல்வதை விட கொஞ்சம் இன்னும் பல மடங்கு அதிகமாக அதிகரித்திருக்கிறது. எனவே இந்த கழிவு நீர் கடலில் கலப்பதால் எந்த அளவுக்கு மாசு அடைந்திருக்கிறது என்று நாம் பார்க்கலாம். அது மட்டும் அல்லாமல் தற்போது இந்த மெரினா கடலில் தற்போது பெய்து வரும் கனமழை காரணமாக போலீசார் இங்கு செல்வதற்கு தடை விதித்திருக்கின்றனர். இங்கு முழுமையாக மெரினா கடலில் எந்த மக்களும் வருவதற்கு அனுமதிக்கவில்லை. அந்த மெரினா கடலில் கடற்கரை முழுவதுமாகவே தற்போது வெறிச்சோடி காணப்படுகிறது. மேலும் இங்கே மட்டும் போலீசார் பொதுமக்கள் செல்லாதவாறு போலீசார் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த மெரினா கடலில் மட்டும் தற்போது முகத்துவாரத்தில் தான் நாம் பார்க்கிறோம். இந்த முகத்துவாரத்தில் கிட்டத்தட்ட இந்த கடல் எவ்வளவு சீற்றமாக இருக்கிறது, கடலில் எவ்வளவு கழிவுநீர் கலந்து வருகிறது என்பதை நாம் நேரலில் பார்த்திருக்கிறோம். ராஜலட்சுமி.
கள தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ராகவேந்தர்.